ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமாக டுவெல்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் இயல் ரெண்டு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. இது ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ளே போகலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என பாடியவர் யார்? மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என பாடியவர் யார்? இதுக்கான ஆன்சர் யாருங்க? சாரி, இளங்கோவடிகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இளங்கோவடிகள் தான் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் சொல்லிட்டு சிலப்பதிகாரத்துல பாடியிருப்பாரு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. புலி புவி வெப்பமடைமாதல் மனிதன் உருவாக்கி கொண்ட சிக்கலே என திட்டவட்டமாக கூறியவர். புவி வெப்பமடைகிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் உருவாக்கி கொண்ட அந்த சிக்கல் என திட்டவட்டமாக கூறியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் கிங். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த டேவிட் கிங் அப்படின்றவர் தான் சொல்லியிருப்பாரு, புவி வெப்பமடைகிறதுக்கான காரணம் மனிதனே உருவாக்கி கொண்ட சிக்கல் தான். அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பசுமை குடில் வாயுக்களுடன் தொடர்பற்றது எது? பசுமை குடில் வாயுக்களுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், ஆக்சிஜன். ஓகேங்களா? ஏன்னா மீத்தேன், ஓசோன், நீர்வாயு, nitrous oxide, carbon dioxide, methane இது எல்லாமே பசுமை இல்ல வாயுக்கள். ஓகேங்களா? ஆக்சிஜன் வந்து அதில் அடங்காது. அதனால டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நடுவண் அரசு எந்த ஆண்டு தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது? ஸோ நடுவண் அரசு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை வந்து எந்த ஆண்டு அமைச்சிருப்பாங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் இதுக்கான ஆன்சர், இரண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி மூன்று. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி மூணு அன்னைக்கு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நியமிச்சிருப்பாங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் உள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர், குஜராத். ஓகேங்களா? ஸோ குஜராத் மாநிலத்தில் தான் இருக்குதுங்க. ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்க இருக்கு? குஜராத் மாநிலத்தில் தான் வந்து காணப்படுது. அடுத்து ஆறாவது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் நாள், உலக சுற்றுச்சூழல் நாள் என்று.
சூப்பர், ஜூன் ஐந்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜூன் ஐந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக சுற்றுச்சூழல் நாளா வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து ஐயப்ப மாதவன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? ஐயப்ப மாதவன் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் சி தாங்க இதுக்கான ஆன்சர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை. ஓகேங்களா? சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்டரசன் கோட்டையை சேர்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்ப மாதவன். ஓகேங்களா? ஐயப்ப மாதவனுடன் தொடர்பற்றது எது? ஐயப்ப மாதவனுடன் தொடர்பற்றது எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். நாளை, மழைக்கு பிறகு மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வழி, இதெல்லாமே அவருடைய நூல்கள் தான். ஓகேங்களா? ஸோ இன்று அப்படின்றத அவருடைய நூலுங்க. ஸோ நூல் நாளை அப்படின்னு வரக்கூடாது, இன்றுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்ப டி தான் அங்க பொருந்தாம இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, பொருந்தா இணை எது? ஸோ இதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஆர்கலி அப்படின்னா வெள்ளம், கரெக்டு தாங்க. கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை, கன்னினா தலையில் சூடும் மாலை, இதுவும் கரெக்டு தான். கவுள், கவுள் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா மீன் அப்படின்றது தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா கவுள் அப்படின்னா என்னது? கன்னம் அப்படின்னு வரணும். கவுள்னா என்ன வரணும்? கன்னம்னு வரணும். மானா விலங்கு, கரெக்டு தான். அப்ப சீதா இங்க தவறா இருக்கு. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பத்தாவது கேள்வி பாருங்க. கூதிர் பாசறை என்பது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குளிர்காலத்தில் தங்கும் வீடு. ஸோ போர் மேற்கொண்ட அந்த அரசன் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் தங்கத்துக்காக செய்யப்படக்கூடிய அந்த வீடு தான் சொல்லுவாங்க, கூதிர் பாசறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சாரி, மறுபடியும் டென் கொஸ்டின் நம்ம போட்டுட்டு இருக்கோம். சரி ஓகே, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கும். சரி ஓகே, போட்டுக்கலாம் பாருங்க. நீங்க டென்லேயே ஏன்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வலையி, வலையி அப்படின்னா சொல்லிசை அளபடை, எது பொருந்தாதுன்னு பார்த்துருக்கோங்க. வலையி அப்படின்னா சொல்லிசை அளபடை, கரெக்டு தான். பொய்யா அப்படின்னா ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம், இதுவும் கரெக்டு தான். புது பெயர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர், தவறுங்க. ஓகேங்களா? கொடுங்கோல் அப்படின்னா பண்பு பெயர் தவறு தான். புது பெயர் அப்படின்றது என்னதுங்க? பண்பு தொகை. ஓகேங்களா? புது பெயர் அப்படின்றதும் பண்பு தொகை தான். கொடுங்கோல் அப்படின்றதும் வந்து பண்பு தொகை தான். ஓகேங்களா? அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு, தொழிற்பெயர் வந்திருக்க கூடாது. அடுத்து பதினோராவது கேள்வி, பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது? பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது? சூப்பர், எதுங்க? நெடுநல் வாடை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். நெடுநல் வாடை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல்.
அடுத்து கூற்றை கவனி. ஸோ நெடுநல் நெடுநல் வாடை சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் நான் ஒன்று எடுங்க. இதன் இயற்றியவர் ம மதுரை கணக்காயன் மகனார் நக்கீரனார். ஓகேங்களா? ஆமாங்க, மதுரை கணக்காயன் மகனார் நக்கீரனார், கரெக்டு தான். நூத்தி எண்பத்தெட்டு அடிகளை கொண்டது, கரெக்டு தான். வெண்பாவால் இயற்றப்பட்டது, தவறுங்க. ஓகேங்களா? இது ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? அப்போ ஒன்னு ரெண்டு சரியா இருக்கு, மூணாவது கூற்று தவறா இருக்குதுன்றதுனால ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. அச்சோ, எல்லாமே ரெண்டு ரெண்டா டைப் பண்ணிட்டேன்னா சரி, ஓகே. பன்னிரெண்டாவது கேள்வி, வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக சூடுவது. வெற்றி பெற்ற அரசனும் வெற்றியின் வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக சூடுவது. சூப்பர், எதுங்க? வாகை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வாகை பூ தான் வந்து சூடுவாங்க, அதனால வந்து வாகை திணை வரும். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, குருவி மறந்த வீடு எனும் நூலை எழுதியவர் யார்? குருவி மறந்த வீடு எனும் நூலை எழுதியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? உத்தம சோழன். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா செல்வராஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உத்தம சோழன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரு, இந்த குருவி மறந்த வீடு அப்படின்ற நூலோட ஆசிரியர். அடுத்து பதினான்காவது கேள்வி பாருங்க. உயர்தனை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல பிறவே என கூறும் நூல் எது? உயர்தனை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல பிறவே என கூறும் நூல் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தொல்காப்பியம். சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உயர்தனை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல பிறவே அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். அடுத்து இடம் எத்தனை வகைப்படும்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். இடம் வந்து எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். ஓகேங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இடம் வந்து மூன்று வகைப்படும். அடுத்து பதினாறாவது கேள்வி, தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. தமிழில் திணை பாகுபாடு எதன் அடிப்படையில் வந்து பகுக்கப்பட்டுள்ளது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பொருட்குறிப்பு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தமிழ்ல வந்து திணை பாகுபாடு பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு என்ன பண்ணிருக்காங்க? பகுத்திருக்காங்க. இப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? பொறுமையாவே எடுங்க, இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு.
ஓகே, நான் ஒன்று சொல்றேன் பாருங்க. தமிழில் தன்மையிலேயே முன்னிலை ஒருமை பன்மை பாகுபாடு உண்டு. ஸோ நீங்கள் தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா தன்மை தன்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன் முன்னிலை ஒருமை பன்மை அப்படின்ற முன்னிலையில ஒருமை பன்மை பாகுபாடு இருக்கு. ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்ட் தான். இதுல ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இல்லை. ஓகேங்களா? ஸோ தன்மை முன்னிலை வந்து பார்த்தோன்னா இல்லை ஆண் ஆண்பால் பெண்பால் அந்த பாகுபாடு வந்து என்ன ஆகாது, இருக்காது. ஓகேங்களா? அடுத்து அக்ரிணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெறுவது கட்டாயமில்லை. அக்ரிணை வந்து பார்த்தீங்கன்னா பன்மை பெயர்களோ இல்லை பன்மை விகுதி பெறுவதோ கட்டாயமில்லை. ஆமாங்க, இதுவும் சரிதான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, பொறுத்துக. ஸோ பொருத்தி இதுக்கான ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒன்று சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அவன், அவள், அவர் இதெல்லாமே பதிலீடு பெயர்கள். அப்ப நான்கு. நாங்கள் முயற்சி செய்வோம். என்னதுங்க? நாங்கள் முயற்சி செய்வோம். இது என்னதுங்க? உளப்படுத்தா உளப்படுத்தாத தன்மை பன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஒண்ணு. நாம் முயற்சி செய்வோம், இது என்னதுங்க? உளப்பாட்டு தன்மை பன்மை. அப்போ இது எது? ரெண்டு. நாங்கள் நாம், நாங்கள் நாம், இது எதுங்க? இது வந்து தன்மை பன்மை பெயர்கள். அப்போ இது வந்து மூணு. அப்போ ஃபோர் ஒன் டூ த்ரீ அங்க இருக்கு, ஏழு இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணை முறையே. சூப்பர். யார் அப்படின்றது வந்து உயர்திணையும் எது அப்படின்றது அக்ரிணியும் உணர்த்துதுங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து வெள்ளச்சமவெளிகள் அழிய காரணம். வெள்ளச்சமவெளிகள் அழிய காரணமாக உள்ளவை எவை? சூப்பர். எதுங்க? மணல் அள்ளுதல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மணல் அள்ளுறதுனால தான் என்ன பண்ணுதுங்க? மணல் சமவெளிகள், சரி வெள்ளச்சமவெளிகள் வந்து அழிஞ்சு போயிடுதுங்க. அடுத்து பொறுத்துக. இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்க, பொறுத்துக.
சூப்பர். நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், நீங்க ஆன்சர் எடுங்க. குரங்குகள் குளிரால் நடுங்கின. ஆமாங்க, குரங்கு வந்து என்ன பண்ணும்? குளிரால் நடுங்கிருக்கும். அந்த நெடுநாள் வாடை பாடல் வந்து வரக்கூடிய அந்த இதுக்கு தாங்க. ஓகேங்களா? குரங்குகள் வந்து குளி குளிரால் நடுங்கின. அப்போ மூணு. விலங்குகள். ஸோ விலங்குகள்னா இருக்கும் மேய்ச்சலை மறந்தன. அங்கிருந்து குளிர் அதிகமா இருந்ததால மேய்ச்சலே மறந்துச்சுங்க. அடுத்து பறவைகள். ஸோ பறவைகள்லாம் என்ன ஆயிருக்கும்? அது தங்கியிருந்த பறவைகள் வந்து என்ன பண்ணும்? மரங்கள்ல இருந்து கீழே பொத்து பொத்துன்னு விழுந்திருக்கும். அப்போ மரத்துல இருந்து விழுந்தன. அப்போ ரெண்டு. பசுக்கள். பசுக்கள் என்ன பண்ணிருக்கோம்? அதனோட கன்றுகளே வந்து என்ன பண்ணிருக்கோம்? தவிர்க்க விட்டுருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒன்று. அப்போ த்ரீ ஃபோர் டூ ஒன் எங்க இருக்கு பாருங்க? சில இருக்கு பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி. பொய்யாவனம் புதுப்பெயல் பொழிந்தன அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? பொய்யாவனம் புதுப்பெயல் பொழிந்தன அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? சூப்பர். இதுங்க ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? ஸோ அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி. இருபத்தி மூன்றாவது கேள்வி பாருங்க. மாயூரம் வேதநாயகம் பிள்ளை சார்ந்த அந்த கூற்றுகள் தான் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் எது சரி எது தவறுன்னு கெஸ் பண்ணுங்க. தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர். ஆமாங்க, கரெக்டு தான். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதாப முதலியார் சரித்திரத்தை முதல் நாவல் தான் எழுதிட்டு இருப்பாரு. மாயவரத்தின் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றினார். அவங்க மாயவரத்தோட நகர்மன்ற தலைவராக பணியாற்றிருப்பாரு. கரெக்டு தான். ஆங்கில நீதிமன்ற தீர்ப்புகளை சித்தாந்த சங்கரிகம் என தமிழில் நூலாக வெளியிட்டார். ஆங்கில நீதிமன்றங்களோட அந்த தீர்ப்புகளை சித்தாந்த சங்கிரகம் அப்படின்ற தலைப்பில் என்ன பண்ணியிருப்பாருங்க? இவர் வந்து தமிழ்ல வெளியிட்டிருப்பாரு. ஆமாங்க, எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவித்த வாங்காரி மாத்தாய் எந்த ஆண்டு நோபல் பரிசு கிடைத்தது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? இரண்டாயிரத்தி நான்கு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ரெண்டாயிரத்தி நான்குல தான் அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? நோபல் பரிசு வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி நான்கு யாருக்கு? வாங்காரி மாத்தாய். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி. கருப்பு மலர்கள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? கருப்பு மலர்கள் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நா காமராசன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். நா காமராசன் தான் வந்து கருப்பு மலர் நூலோட ஆசிரியர். பிரபஞ்சன், வானம் வசப்படும் அப்படின்ற நூலோட ஆசிரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன். வானம் வசப்படும்.
ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இயல் ரெண்டும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு இது பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து மூன்றாவது இயல், நான்காவது இயல் நாளைக்கு படிச்சு தயாராக இருங்க. அந்த டெஸ்ட்டை நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்படியே வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் போடுங்க. புதுசாக யாருனா வந்தால் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.